இயேசுவை விசாரித்தல். அது நடு இரவாயிருந்தது. சேவகர்கள் இயேசுவை தலைமை குருவினுடைய ஆசாரியனுடைய வீட்டிற்கு சில கேள்விகளை கேட்கும்படி கொண்டு போனார்கள். பேதுரு அவரை பின்தொடர்ந்து தூரத்திலே வந்தான். சேவகர்கள் இயேசுவை வீட்டிற்குள் கொண்டு போனதும் பேதுரு தீயில் குளிர்காயும்படி வெளியே இருந்தான். வீட்டிற்குள் தலைமை குருக்கள் இயேசுவை விசாரித்தனர். அவர்கள் இயேசுவுக்கு எதிராக சாட்சி சொல்ல ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஒருவருடைய வார்த்தையும் மற்றவர்களோடு ஒத்துப்போகவில்லை. எனவே யூத தலைவர்களால் அவரிடத்தில் குற்றம் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இயேசு ஒன்றும் பேசவில்லை. கடைசியில் தலைமை குரு இயேசுவை பார்த்து, நீ உயிருள்ள கடவுளுடைய மகனாகிய மெசியாவா சொல் என்றான். அதற்கு இயேசு, நீரே சொல்லுகிறீர், மானிட மகன் வல்லவராம் கடவுளின் வலப்புறத்தில் வீற்றிருப்பதையும் வான மேகங்கள் மீது வருவதையும் இது முதல் நீங்கள் காண்பீர்கள் என உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். உடனே தலைமை குரு தம் மேலுடையை கிழித்து கொண்டு, இவன் கடவுளை பழித்துரைத்தான், இன்னும் நமக்கு சான்றுகள் தேவையா? இதோ இப்பொழுது நீங்களே பழிப்புரையை கேட்டீர்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், இவன் சாக வேண்டியவன் என பதிலளித்தார்கள். பின்பு அவருடைய முகத்தில் துப்பி அவரை கையால் குத்தினார்கள். மேலும் சிலர் அவரை கன்னத்தில் அறைந்து, இறைவாக்கினர் மெசியாவே, உன்னை அடித்தது யார் சொல் என்று கேட்டனர். பேதுரு அந்த வீட்டிற்கு வெளியே இருந்தான். ஒரு வேலைக்காரி அவனை பார்த்து, நீயும் இயேசுவோடு இருந்தவன் தானே என்றாள். பேதுரு இல்லை என்றான். பின்பு வேறொரு பெண் வந்து அதே போல் கேட்டாள். பேதுரு திரும்பவும் இல்லை என்றான். கடைசியாக அங்கே இருந்த சிலர், நீயும் இயேசுவோடு இருந்தவன் தானே, நீங்கள் இருவரும் கலிலேயர்கள் என்றார்கள். அப்பொழுது அவர், இந்த மனிதனை எனக்கு தெரியாது என்று சொல்லி சபிக்கவும் ஆணையிடவும் தொடங்கினார். உடனே சேவல் கூவிற்று. அப்பொழுது சேவல் கூவும் முன் நீ என்னை மும்முறை மறுதலிப்பாய் என்று இயேசு கூறியதை பேதுரு நினைவு கூர்ந்து வெளியே சென்று மனம் நொந்து அழுதார். அதே சமயத்தில் இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் யூத தலைவர்கள் இயேசுவை கொலை செய்ய போவதினால் மிகுந்த வருத்தமடைந்து தற்கொலை செய்து கொண்டான். அந்த ஊரின் அதிகாரியாக பிலாத்து இருந்தான். அவன் ரோமருக்கு சேவை செய்தான். அவனிடத்தில் யூத தலைவர்கள் இயேசுவை கொண்டு வந்தனர். அவர்கள் இயேசுவை பிலாத்து கொலை செய்ய ஒப்புக் கொடுக்கும்படி விரும்பினார்கள். பின்பு பிலாத்து இயேசுவினிடத்தில், யூதருடைய அரசனா என்று கேட்டான். இயேசு பிலாத்துவினிடத்தில், நீர் சொன்னபடிதான், ஆனால் என்னுடைய அரசு இவ்வுலகத்திற்குரியதல்ல. அப்படி இருந்தால் என்னுடைய சேவகர்கள் எனக்காக சண்டை போட வந்திருப்பார்கள் என்றார். நான் இந்த உலகத்திற்கு கடவுளை குறித்து உண்மையை சொல்ல வந்தேன். அதை விரும்புகிறவன் நான் சொல்வதை கேட்பான் என்றார். என்ன உண்மை என்று பிலாத்து கேட்டான்.
இயேசு மறுமொழியாக, எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல. அது இவ்வுலக ஆட்சி போன்றதாய் இருந்திருந்தால் நான் யூதர்களிடம் காட்டிக் கொடுக்கப்படாதவாறு என் காவலர்கள் போராடி இருப்பார்கள். ஆனால் என் ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல என்றார். இயேசுவிடம் பேசி முடித்த பிலாத்து மக்களிடம் போய், இந்த மனிதன் மரணத்திற்கு ஏதுவாய் எதையும் செய்ததாக எனக்கு தெரியவில்லை என்றான். ஆனால் யூத தலைவர்களும் மக்களும் அவனை சிலுவையில் அறைய வேண்டும் என்று சத்தமாய் சொன்னார்கள். பிலாத்து அவர்களுக்கு, அவரிடத்தில் எந்த குற்றத்தையும் நான் பார்க்கவில்லை என்றான். ஆனால் அவர்கள் அதிலும் அதிகமாய் சத்தம் போட்டார்கள். மூன்றாவது முறையும் பிலாத்து, அவர் குற்றம் ஒன்றும் செய்யவில்லை என்றான். பின்பு பிலாத்து மக்களுக்குள் கலவரம் ஏதாவது நடக்கும் என்று பயந்து இயேசுவை சேவகர்கள் சிலுவையில் அறையும்படி ஒப்புக்கொண்டான். ரோம படைவீரர்கள் இயேசுவை பிடித்து அவருக்கு ஒரு அங்கியை போட்டு முள்ளினால் செய்யப்பட்ட ஒரு கிரீடத்தை தலையில் வைத்தார்கள். பின்பு, பாருங்கள், இவன் யூதருடைய அரசன் என்று கேலி செய்தார்கள்.